தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் தைப்பூச தெப்பத் திருவிழா வரும் 25ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் தெப்பக்குளத்தை சீரமைக்கும் பணிகளை மேயர் ஜெகன் பெரியசாமி இன்று ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த பாகம்பிரியாள் உடனுறை அருள்மிகு சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் தைப்பூச திருவிழா ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா 25ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனால் தெப்பக்குளம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளை சுத்தம் படுத்த வேண்டும் என பக்தர்கள் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமியிடம் 39வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் சுகாதார குழு தலைவருமான எஸ். சுரேஷ்குமார் மூலம் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மேயர் ஜெகன் பெரியசாமி உத்தரவின்படி சுந்தரபாண்டியர் விநாயகர் ஆலயம் முன்பு அமைந்துள்ள தெப்பக்குளத்தை சீரமைக்கும் பணி மற்றும் அதனை சுற்றியுள்ள மரங்களை அகற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தெப்பத்தேர் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகின்றது. இந்த பணிகளை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி நேரடியாக இன்று ஆய்வு மேற்கொண்டார். அந்த பகுதியில் தெப்பக்குளத்தி பகுதியில் எரியாமல் இருந்த மின் விளக்குகளை உடனே சீரமைக்க நடவடிக்கை எடுத்ததுடன் அந்த பகுதியில் தெப்பத் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற பொதுமக்கள் கண்டுகளிக்க அனைத்து ஏற்பாடுகளையும் முறையாக செய்ய வேண்டும் என மேயர் ஜெகன் பெரியசாமி மாநகராட்சி பணியாளர்களுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் பொழுது சண்முகபுரம் பகுதி செயலாளரும் சுகாதார குழு தலைவருமான எஸ். சுரேஷ்குமார், வட்டத் தலைவர் கணேச பாண்டியன், வட்ட பிரதிநிதி மைதீன், மேயர் நேர்முக உதவியாளர் ஜஸ்பர் ரமேஷ் ஆகியோர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.